அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இந்த செம்மண் பூமி தானுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க, அருமையான மண்ணுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வட்டிக்கு பக்கத்தில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க பூமி பார்க்கலாமுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கல் நட்டிக்கிறத வந்து பார்டருங்க. பூமியோட பார்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கல் நட்டிக்கிறாங்க. மண் வந்து அருமையான செம்மண்ணுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. எந்த மெயின் ரோடுன்னு கேட்டிங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. பாருங்க மண் பாருங்க, சூப்பர் மண்ணுங்க. இது மேடம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தர முடியாத விலையில சொல்கிறாங்க பாட்டி. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்டும் டோட்டல் ப்ரைஸு ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டுன்னு கிடையாதுங்க, கொஞ்சம் கீது கம்மி பண்ணுவாங்க. சூப்பர் லேண்டுங்க. பூமி பாருங்க, நல்ல மண்ணுங்க, மட்டமான பூமிங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பூமி ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ப்ரைஸ் தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரே மட்டமான பூமிங்க, மேடு குழி அந்த மாதிரிக்கெல்லாம் கிடையாதுங்க. இந்த பூமி வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு விற்றீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. நீங்கள் ஒரு சில பூமி பார்த்துருப்பீங்க, நாற்பது ஐம்பது லட்சம் சொல்லுவாங்க. நீங்கள் ஏறக்குறைய ரெண்டு ஏக்கராவுக்கு பக்கமாக வந்துடுது ஐம்பது லட்சத்துக்கு. ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட்டுங்கிறது ரெண்டு ஏக்கராவுக்கு பக்கமாகவே வந்துடுதுங்க. நீங்கள் கேட்டாலும் ரெண்டு ஏக்கரானே சொல்லலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு பூமி வந்து அதிகமாக இருக்குதுங்க. நல்ல பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிப்பண்ணை பிராய்லர் செட்டு போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு பண்ணை நிலம் மாதிரி அமைக்கிறதுக்கு, வெஜிடபிள் வெஜிடபிள் ஃபார்ம் பண்ணுறக்கு, கோட் ஃபார்ம் பண்ணுறக்கு, எல்லா ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்லா ஒரு அருமையான பூமி. நிறக்கா வந்து பார்த்தீங்கன்னா கருமண் பூமி இருக்குங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வேஞ்சா உங்களுக்கு எதுக்குமே பண்ண முடியாதுங்க. இந்த பூமியில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாமுங்க, எந்த தொழில் வேணாலும் பண்ணலாமுங்க. நல்ல பூமி. பூமியோட பார்டர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிச்சிட்டுங்க வீடியோலேயே. சூப்பரான பூமிங்க. பாருங்க, ஒரே கல் கிடையாது காட்டுக்குள்ள. எவ்வளோ அழகா இருக்குது.
நிறையா பேர் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பூமி வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு சென்ட் பூமிங்க. மொத்த விலை ஐம்பது லட்சம்ங்க. ஒரு பென்சிங் மட்டும் போடணுங்க. நீங்கள் பென்சிங் மட்டும் வேணால் போடலாம், உங்களுக்கு தேவைப்பட்டால் போடலாம், இல்லைனாலும் வேண்டியில்லைங்க. அந்த மாதிரிக்கு வந்து ஒரு நல்ல ஏரியாங்க. ரோடு அக்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி தடம்ங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. நீங்கள் ஏன்னா வீடுகளே இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாமுங்க. நம்ம பூமிக்கு ஒட்டின மாதிரி பாருங்கள், வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. நிறையா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.